பன்னீர் குடைமிளகாய் கிரேவி. அதுக்கு முந்நூறு கிராம் பன்னீர் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை லிட்ரு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் கறி மசால் தூள், அஞ்சு ஸ்பூன் கடலை மாவு இல்லைனா பொட்டுக்கடலை மாவு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது கட் பண்ண பன்னீர், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு குடமிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம கலந்து வச்ச பன்னீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்ச தயிர் மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தூவி எடுத்து.